SIR அதாவது வாக்காளர் பட்டியலின் சிறப்பு தீவிர திருத்தம் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் மிக முக்கியமான செயல்முறையாகும். தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் நடக்கும் இந்த நடவடிக்கை மூலம் பல்வேறு நல்லது நடந்து வருகிறது. கொலை வழக்கில் 21 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்தவர் SIR மூலம் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சென்னை எண்ணூரில் நடந்த கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த நபர் SIR படிவம் மூலம் 21 ஆண்டுகளுக்கு பின் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் தொழில் நடத்தி வந்தபோது வாடிக்கையாளர் ஒருவரை 2004ஆம் ஆண்டு அடித்து கொலை செய்ததாக ராஜேந்திரன் என்பவரை போலீசார் தேடி வந்தனர். கடைசியாக கடலூரில் அவர் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் விசாரணை நடத்தி வந்த நிலையில் SIR படிவத்தால் ராஜேந்திரனின் மகன் இருப்பிடம் தெரிய வந்தது. அவரது மூலமாக பெங்களூரில் துவா ஓதும் தொழில் செய்து வந்த ராஜேந்திரனை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கடந்த 21 ஆண்டுகளுக்கு முன்னர் எண்ணூரில் நடந்த கொலை சம்பவத்தில் குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த நபர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் SIR விண்ணப்பம். கடந்த 2004ஆம் ஆண்டு மே மாதம் எண்ணூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் பதிவாகிறது. மரியம் பீவி என்கிற பெண் தான் வாடகைக்கு விட்டிருந்த வீட்டில் சடலம் ஒன்று கிடப்பதாக புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் குற்றவாளியாக சந்தேகிக்கப்படும் நபரின் பெயர் ராஜேந்திரன், அவனின் ஊர் கடலூர் மாவட்டம் என்றும் தெரிய வந்தது. இந்த தகவலை தவிர வேறு எந்த தகவலுக்கும் கிடைக்கவில்லை. குற்றம் நடந்த காலம் CCTV கேமராக்கள் இல்லாத காலகட்டம் என்பதால் குற்றவாளியின் முகத்தை கூட போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த அடிப்படை தகவல்களை கொண்டு குற்றவாளியை தேடிய போது குற்றவாளி தப்பிவிட்டார் என்பது தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் முதற்கட்டமாக கடலூர் மாவட்டத்தின் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க துவங்கியது அரசு. இதை பயன்படுத்திய காவல்துறை ராஜேந்திரன் என்றும் இருக்கக்கூடிய நபர்களை ஒரு பட்டியலாக எடுத்துள்ளார். ஏறத்தாழ 8 பேர் அடையாளம் காணப்பட்டனர். அவர்களை ஒரு ஒருவராக நேரில் சென்று அடையாளம் கண்டபோது அவர்களின் 7 பேர் வழக்குக்கு சம்பந்தமில்லாதவர்களாக இருந்தனர். ஒருவர் மட்டும் மீது காவல்துறைக்கு சந்தேகம் இருந்துள்ளது. அந்த ஒருவர் மதம் மாறி இருப்பதும் தெரிய வந்துள்ளது. எனவே அவர் தொடர்பான விசாரணையை காவல்துறை தீவிரப்படுத்தியது. tamilnadu முழுவதும் தற்பொழுது SIR படிவம் விநியோகிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் காவல்துறை சிறப்பு குழுவினர் SIR படிவங்களை வழங்குவதைப் போல அவருடைய வீட்டிலிருந்து 4 வீடுகளுக்கு முன்பே இருந்தே விசாரணையை துவக்கியுள்ளனர். விசாரணையில் அவரது குடும்பத்தினர் ராஜேந்திரன் தொடர்பான அனைத்து தகவல்களையும் கொடுத்தனர். குறிப்பாக அவர் மதம் மாறி இருப்பதாகவும் வீட்டிற்கு அடிக்கடி வருவதில்லை என்றும் தெரிவித்தனர். அவரிடம் செல்போன் கிடையாது. எனவே அவரை கண்டுபிடிப்பது சிக்கல் இருந்தது. அரியலூர், பெரம்பலூர், ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் தங்கியிருப்பார் என்றும் இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்திலேயே படுத்து தூங்கிவிடுவார் என்றும் தகவல்கள் தெரியவந்தது. இதையடுத்து ஒரு வார கால தேடுதலுக்கு பின்னர் பெங்களூரில் வைத்து ராஜேந்திரனை கைது செய்துள்ளனர் காவல்துறையினர்.